இன்றைய ராசிபலன் 2025ஆம் வருடம் ஜூலை மாதம் 31ஆம் தேதி, விசுவா வசு வருடம் ஆடி மாதம் 15ஆம் நாள் வியாழக்கிழமை. யாரை வழிபடலாம்? வராக பெருமாளை வழிபட தொழில் விருத்தி ஏற்படும். மேஷ ராசி நேயர்களே, பணி நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். தந்தை வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். ரிஷப ராசி நேயர்களே, குழந்தைகளின் போக்கில் நல்ல மாற்றம் ஏற்படும். புதியவர்கள் அறிமுகமாவார்கள். வருங்காலம் குறித்த சேமிப்பு சிந்தனைகள் மேம்படும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, மூலிகை சார்ந்த பணிகளில் ஆதாயம் அடைவீர்கள். கல்வியில் ஒருவிதமான ஆர்வமின்மை உண்டாகும். இறைப்பணிகள் மூலம் அலைச்சல் ஏற்படும். கடக ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டாகும். மாணவர்களுக்கு விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் மேம்படும். வெளி உணவுகளில் கவனம் வேண்டும். கன்னிராசி நேயர்களே, மனதில் புதுவிதமான ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் உண்டாகும். எதிலும் பொறுமையை கடைபிடிப்பது உயர்வை தரும். பலம் மற்றும் பலவீனங்கள் பற்றி புரிந்து கொள்வீர்கள். துலா ராசி நேயர்களே, குடும்பம் பற்றிய கவலைகள் தோன்றி மறையும். விமர்சன பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். பழைய சிக்கல்களுக்கு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவீர்கள். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் அமையும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தனுசு ராசி நேயர்களே, முயற்சிக்கு ஏற்ப புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். மகர ராசி நேயர்களே, எதிலும் அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படவும். எதிர்பாராத சில செலவுகளால் கடன்கள் அதிகரிக்கும். முக்கிய முடிவுகளில் சிந்தித்து செயல்படவும். கும்பராசி நேயர்களே, மறைமுகமான சில தடைகளால் தாமதம் உண்டாகும். பொழுதுபோக்கு செயல்களால் விரயம் உண்டாகும். உத்தியோக பணிகளில் பொறுப்பும் அலைச்சலும் ஏற்படும். மீன ராசி நேயர்களே, போட்டி சார்ந்த பணிகளில் கவனத்துடன் இருந்தால் ஆதாயம் ஏற்படும். கௌரவ பதவிகள் மூலம் மதிப்புகள் உயரும். மூத்த சகோதரர்களுடன் இருந்த வேறுபாடுகள் நீங்கும். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.